தமிழ்நாடு அரசின் விரைவு போக்குவரத்து கழகம் விடுமுறையை முன்னிட்டு ஆயுத பூஜை, விஜயதசமி, பள்ளிகள் காலாண்டு விடுமுறை. இதை முன்னிட்டு 3190 சிறப்பு பேருந்துகளை இயக்குகின்றது. சென்னை கிளம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவை, சேலம், ஈரோடு, திருப்பூர் பகுதிகளுக்கு 790 பஸ்ஸுகள் இயக்கப்படுகின்றன. சனிக்கிழமை 565 பஸ்ஸுகளும், திங்கட்கிழமை 190 பஸ்ஸுகளும், செவ்வாய்க்கிழமை 885 பஸ்ஸுகளும் இயக்கப்படுகின்றன. கோயம்பேடியிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூருக்கு சனிக்கிழமை 215 பஸ்ஸுகளும், திங்கள் செவ்வாயில் 185 பஸ்ஸுகளும் இயக்கப்படுகின்றன. மேலும் பல்வேறு பகுதிகளிலிருந்து பெங்களூர், திருப்பூர், ஈரோடுக்கு 300 சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகின்றன. இதேபோல் ரிட்டர்ன் ஜேர்னி அக்டோபர் 4, 5 தேதிகளுக்கு சிறப்பு பஸ்களும், குலசேகரப்பட்டினம் தசராவுக்கு சிறப்பு பஸ்கள் விடப்படுகின்றன என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது.